அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவிற்கு உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய பேரர்களால் பனிரெண்டாவது நாள் தராவீஹ் தொழுகையை நாம் முடித்திருக்கிறோம். அல்லாஹ் கபூல் செய்வானாக, ஆமீன். பனிரெண்டாவது நோன்பையும் நோற்பதற்கு தயாராக இருக்கிறோம். அல்லாஹ் தாலா எந்த ஒரு குறைவின்றி அந்த நோன்பையும் நிறைவேற்றி தருவானாக. இந்த ரமலான் மாதம் முழுவதும் பரிபூரணமாக நோன்பு நோற்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. முழுமையாக தராவீஹ் தொழுகை தொழுவதற்கும் இன்னும் பல அமல்கள் அதிகமாக செய்வதற்கும் லைலத்துல் கத்ரை அடைவதற்கும் இரவு நேர தொழுகையிலே நாம் முழுமையாக தொழுது அதனுடைய சிறப்பை அதனுடைய கண்ணியத்தை காப்பாற்றக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் நம் அனைவர்களையும் இபாதத்து செய்வதற்குரிய அந்த வாய்ப்பை, உடல் சுகத்தையும் உடல் திரகாத்திரத்தையும் அல்லாஹ் தந்தருள்வானாக, ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, தண்ணீர் அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துகளிலேயே மிக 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 உயர்ந்த ஒரு நிஅமத்து. அந்த தண்ணி இல்லாத போதுதான் தெரியும். அதனால் தராவிய தொழுகைக்காக வேண்டி இங்கே பள்ளிவாசலில் தண்ணீர் வைக்கப்படுகிறது. தாகம் எடுத்தவர்கள் குடித்து கொள்ளலாம், இல்லாவிட்டால் ஒரு ஓரமாக வைத்து இன்ஷா அல்லாஹ் மறுநாள் அதை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். வீணாக அதை தூக்கி எறிய வேண்டாம். அதாவது அந்த தண்ணீரை அலட்சியமாக நாம் வைத்துவிட வேண்டாம். ஏனென்றால் வாங்கி கொடுத்தவர்களுக்கு அதனோட நன்மை போய் சேர வேண்டும். அதற்காக வேண்டி துவா செய்யுங்கள். அடுத்து ஒரு முக்கியமான செய்தி, இந்த வெளி மைக்கை மட்டும் ஆஃப் பண்ணிடுங்க. நடுவில் சுவிட்சு ஆஃப் பண்ணால் லைட் ஆஃப் ஆகும். வெளியில் கேட்குதான்னு கேட்டுக்குங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்போது உள்ள மத்திய அரசு, அதில் குறிப்பாக அந்த தாய்மார்கள்லாம் கொஞ்சம் கவனிங்க, இளைஞர்கள்லாம் கொஞ்சம் வெளியில் இருந்தால் உள்ளே வாங்க. ஒரு முக்கியமான செய்தி, வெளியில் கேட்கல. கொஞ்சம் தாய்மார்கள் அமைதி காத்திருங்க. ஒரே ஒரு சின்ன செய்தி. அதாவது இப்போ உள்ள மத்திய அரசு வந்து நம்முடைய முஸ்லிம்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு என்ன என்ன இடையூறுகள் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டாவது தடவை மத்திய அரசு வராது என்று நினைத்தோம். அவர்கள் பல சூழ்ச்சிகள் செய்து வந்துவிட்டார்கள். ஆனால் அடுத்த தடவை நம்ம வரமாட்டோம், அதனால் அதற்குள்ள என்ன என்ன சட்டங்கள் எல்லாம் முஸ்லீம்களுக்கு எதிராக நாம் செய்ய வேணுமோ, அவங்களை ஒழிப்பதற்கு செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நம்ம செய்யணும்னு பெரும் முயற்சி எடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் பின்னடைவாகவே இருக்கிறது. அதில் தோல்வியவே சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு அதாவது முதல்ல எல்லாம் என்ன செய்வாங்க, வெளியூருக்கு நம்ம நைட்டில் ரமலானில் போகும்போது அங்கே பிடிச்சி ஏதாவது கேஸ் போடுவாங்க. இப்போ அப்படி இல்லை, ஒவ்வொரு ஊருக்குமே வர்றாங்க. ஒவ்வொரு ஊருக்கும் வந்து ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு உளவுத்துறையினுடைய செய்தி தமிழ்நாடு ஃபுல்லாக ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் கட்டுக்கோப்போடு அவங்க ரகசியமாக வச்சுக்கிட்டாங்க. நம்ம எப்படி நம்ம மக்களை பாதுகாப்பாக வைக்கணுமோ அந்த அளவுக்கு நமக்குள்ள ஒரு சட்டத்தை போட்டு வச்சுக்கிறணுங்கிறதுக்காக வேண்டி இதை பெருசாக வெளியிடலை. வெளியிட்டால் அவங்களுக்கு தெரிஞ்சிடும், அவங்க வரமாட்டாங்க. இப்போ ஒவ்வொரு ஊருக்கும் வர்றாங்க. நடுவில் அதாவது பன்னெண்டு மணி ஒரு மணி இப்போ வந்து இந்த இளைஞர்கள்லாம் எங்கே எங்கே உட்காந்துருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க, தெரு முச்சந்தியில் இருக்கிறாங்க. ஏன்னா அது ரமலானை பொறுத்தவரையும் அதிகமாக டவுனில் கூட இல்லை, கிராமங்களில் அதிகமாக இருக்கும். அங்கங்கே தெரு முச்சந்தி நின்று பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சகருக்கு தான் போகிறாங்க. சகருக்கு போய் படுத்தா அடுத்த லொகருக்கு தான் எந்திரிக்கிறது. இந்த நிலைமை நீடிச்சுக்கிட்டே இருக்குது. அதனால் ஒவ்வொரு ஊருக்கும் வந்து என்ன செய்கிறாங்கன்னா பார்த்துடுறாங்க. இப்போ சில பேர் என்ன செய்வாங்க, காவல்துறை மாதிரி அந்த வேன் வந்தோன்னா உளவுத்துறையில் வந்தோன்னா யாரோ அப்படின்ட்டு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. ஓடுனாவே அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும். சில பேரை பிடிச்சி என்ன செய்கிறாங்க, நிற்க வச்சு இதில் பிஜேபி ஆள் வருது கூட மஃப்டியில் வர்றாங்க. அதை வந்து என்ன செய்கிறாங்கன்னா பாக்கெட்டில் என்ன வச்சுருக்க, பேண்ட் பாக்கெட்லையோ சட்டை பாக்கெட்டில் என்ன வச்சுருக்கன்ட்டு தேடி பார்க்குறது மாதிரி இவங்க வச்சிடுறாங்க. போதைப் பொருளை இவங்க வச்சிடுறாங்க. இதில் கேமராவும் வருது. உடனே தேடிக்கிடி பார்த்து அங்கங்கேயும் பார்த்துட்டு கடைசியில் அவங்க எடுக்கிறது மாதிரி பாரு வச்சிருக்கிற போதைப் பொருள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனையோ முஸ்லீம்கள் வந்து போதைப் பொருளில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதில் நூற்றுக்கு எண்பது பேர் வந்து குற்றத்தை சுமத்திய இதே போன்று சுமத்தித்தான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதனால இதை மாதிரி தவறான ஒரு குற்றத்தை புகுத்தி அவங்க என்ன செய்கிறாங்க, கைது பண்ணுறாங்க முஸ்லீம்களை. இது மத்திய அரசினுடைய ஒரு திட்டம்.
மத்திய அரசினுடைய உளவுத்துறை செய்கிறது, தமிழ்நாடு அரசு இல்லை. அதனால் இதை வந்து தமிழ்நாடு அரசே ரகசியமாக அது சொல்கிறாங்க, இப்படி இப்படி நடக்க போது பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம பப்ளிக்கில் பேப்பர்லாம் போட முடியாது. அதனால் ஒவ்வொரு ஊர்லேயும் பெரிய டவுனுகளையும் எல்லாம் அவங்களாம் கட்டுக்கோப்பாக அவங்க ஒன்று சேர்ந்து இதை பேசி முடித்து, இந்த இளைஞர்கள்லாம் யாரும் போகாதீங்கப்பா, தொழுகை முடிஞ்சா குரான் ஓதுறீங்களா உடனே வீட்டுக்கு போயிருங்க, நேராக வீட்டில் போய் உட்காந்து செல்லை பார்த்துக்கிட்டே போயிருங்க. தவறு தான் இருந்தாலும் செய்யாதீங்க, வெளியில் நிற்காதீங்க. போயிட்டோம்னு சொன்னால் கைது பண்ணி கொண்டு போயிட்டா அதுக்கு பிறகு நீங்கள் வருத்தப்பட்டு அழுதோ எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் பெற்றோர்கள் ரொம்ப நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை கவனமாக வளங்க. ஏன்னா இதுலையெல்லாம் நம்ம சலுகையெல்லாம் கொடுக்கக்கூடாது. போன பிறகு நம்ம வருந்தி எந்த பிரயோஜனமும் இல்லை. எங்கே போய் போடுறான், எவ்வளவு கொடுமைப்படுத்துறான்னு சொல்ல முடியாது. அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த செய்தியை உங்களுக்கு நம்ம எத்தி வச்சுட்டோம். இதுக்கு மேலே உங்களுடைய பொறுப்பு, பெற்றோர்களுடைய பொறுப்பு. தொழுகை முடிஞ்சால் உங்களுடைய பிள்ளைகளை உடனே வீட்டுக்கு வர சொல்லுங்கள். குர்ஆன் ஓதிட்டாங்களா உடனே வீட்டு, எங்கேயும் தங்க வேணாம், பள்ளிவாசலில் கூட இருக்கக்கூடாது. அதனால் போயிருங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த செய்தியை வந்து எல்லாருக்கும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எத்தி வைங்க. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா தனது திருமறையில வத்தூபு இலல்லாஹி ஜமீஆ ஐயுஹல் முஃமினூன லஅல்லக்கும் துஃப்லிஹூன். அல்லாஹு தாலா அல்லாஹ்விடம் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள் மூமின்களே அப்படின்னு பார்த்து அல்லாஹ் கூப்பிட்டு சொல்கிறேன். ஐயுஹல் முஃமினூன், மூமின்களே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு, நீங்கள் பாதுகாப்பு பாவ மன்னிப்பு தேடினா தான் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அல்லாஹ்ட்ட தௌபா செய்யுங்க. அந்த தௌபா செஞ்சாதான் நீங்கள் பாதுகாக்கப்படலாம் மறுமையில். ஆனால் அல்லாட்ட தௌபா செய்யுங்க. வத்தூபு இலல்லாஹி ஜமீஆ ஐயுஹல் முஃமினூன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவதற்காக வேண்டி. இப்போ அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்க சொல்கிறான். இந்த பாவ மன்னிப்பு கேட்பதற்குரிய இந்த பத்து நாட்கள் மகஃபிரத்துடைய பத்து. இந்த பத்து நாட்களில் நாம் அல்லாஹிடத்தில் அதிகமாக கேட்கணும். ஏன்னா ஒரு முடிவுக்கு வந்துடுவோம் நம்ம. இதுவரை எப்படியோ பாவம் செஞ்சோம், தெரிஞ்சோ தெரியாமலையோ எப்படியோ பாவம் செஞ்சோம். இனிமேலாவது நம்ம ஏதோ ரம்ஜான் முடிஞ்சு இனிமேல் ஆரம்பிச்சிருவோன்ட்டு இல்லாமல் நம்ம இதோட பாவத்தை முடிச்சிருவோம். வேணாம், இனிமேல் செய்ய வேணாம், நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ வேணாம். எந்த துறையிலும் எந்த வகையிலும் நம்முடைய செயலால் எண்ணங்களால் பாவம் நிகழக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுவோம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா மனிதனுக்கு நிகழக்கூடியது செயலால் எண்ணத்தால் தான் பாவம் நிகழும்.
இப்போ அந்த பாவங்கள் நிகழும் பொழுது அந்த பாவத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய பிரதிபலன்கள் என்னன்னு சொன்னால் அது பயங்கரமாக இருக்கும். இது அல்லாஹ் கபூர்லையும் கொடுக்குறான், இப்போ இந்த உலகத்திலேயே அந்த பாவத்திற்குரிய பரிகாரத்தை கொடுத்துட்றான். அதனால் நம்ம அந்த பாவத்திலிருந்து விடுபடுவோம். இப்போ அதாவது அல்லாவுக்கும் மனிதனுக்கும் உள்ள ஒரு தொடர்பை துண்டிக்கிறதே இந்த பாவம் தான். அதுக்கு திரைய அல்லாவுக்கும் மனிதனுக்கும் உள்ள ஒரு தொடர்பு, ஒரு பாசம், நேசத்தை உருவாக்காம விடுவதே இந்த பாவம் தான். இது ஒரு திரை. இப்போ அந்த திரையை நீக்கணும்னா என்ன செய்யணும்னா அல்லாட்ட பாவம் மன்னிப்பு கேட்கணும். அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்டால் தான் நம்ம என்ன செய்யலாம், அந்த திரையை நீக்கலாம். அல்லாஹ்வுடைய தொடர்பு, அல்லாஹ்வுடைய தொடர்பு இல்லாமல் நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. அல்லாஹுடைய அன்பு பாசம் இல்லாமல் நம்ம எதுவுமே செய்ய முடியாது. உலகத்தில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் கொண்டு எல்லாருமே பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். பாவம் செய்யாதவங்க யாருமே இல்லை. இந்த உலகத்தில் குற்றம் இல்லாதவர்கள் யாராவது சொல்ல முடியுமா என்று சொன்னால் முடியாது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குற்றம் செய்யக்கூடியவர்களில் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்க. அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்க தான் சிறந்தவர்கள். அதனால குற்றம் செய்கிறோம், பாவ மன்னிப்பு கேட்கிறோம், குற்றம் செய் அப்படின்னா நம்ம அறிவாளி மாதிரி அல்லாஹ் ஒன்றும் தெரியாத மாதிரி ஆயிரும். இந்த அறிவை கொடுத்ததே அல்லாஹ் தான். அதனால நம்ம இதுக்கு முன்னாடி எத்தனையோ பாவங்கள் செஞ்சிருக்கலாம், அதற்கு பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள் தான் சிறந்தவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால அந்த வகையில் நம்ம என்ன செய்யணும், இந்த பாவ மன்னிப்பு அல்லாட்ட கேட்கணும். அதற்குன்னு ஒரு பத்து நாள் இருக்கு. அதுக்கு பிறகு கேட்கக்கூடாதுங்கிறதில்ல. அதாவது இந்த பாவ மன்னிப்பு நம்ம அல்லாட்ட கேட்பதற்குரிய அல்லாஹ் நான் முதல் வானத்தில் வந்து கேட்குறேன், என்கிட்ட கேளுங்க அப்படிங்கிறான். இப்போ அல்லாஹ் எப்போதும் எல்லா இடத்தையும் பார்க்கிறான், எல்லா இடத்திலையும் இருக்கிறான் என்பதுதான் நம்முடைய ஈமான்ல ஒரு பகுதி. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா அல்லாட்ட கேட்கணும். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்டாங்க, பாவம் செஞ்சுட்டாங்க. சொர்க்கத்தில் அல்லாஹ் விட்ட உடனே பாவம் செஞ்சுட்டாங்க. இப்போ அல்லாட்ட ரொம்ப அழுது கெஞ்சி கேட்டாங்க, அல்லாஹ் மன்னிச்சிட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை மன்னிச்சிட்டான். சரி, நீ சொர்க்கத்திலே இருக்கலாம், உன்னுடைய பிச்சலங்கள்லாம் சொர்க்கத்திலே இருக்கலாம், நான் சொன்ன கட்டளையை மீறிட்டேன், போகாதன்னே போயிட்டேன், அதனால உன்னையே உலகத்துக்கு நான் அனுப்புகிறேன். அல்லாஹ் உலகத்துக்கு அனுப்புகிறான். ஆனால் அவங்க அழுது கேட்டு கேட்டு ஹவ்வா அம்மையார் அவர்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சந்தித்து கொண்டு அழுது அழுது இந்த உலகத்தில் இறங்க இறக்கின பிறகு அழுது ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டே இருந்தால் அரஃபா, அரஃபா மைதானம் அஞ்சுக்கு போகிறோம்ல அந்த இடம் அரஃபா அறிந்து கொண்டார்கள். இப்போ ரெண்டு பேரும் அப்போ தான் வந்து அழுது துவா செய்து அல்லாஹ் மன்னிப்பை கொடுக்குறான். ரெண்டு பேர்த்தையும் சந்திக்க வருவான். இப்போ அல்லாஹ் மன்னிச்சுட்டான் அழுது அவங்க கெஞ்சி கேட்டதுனால. ஷைத்தான் மன்னிப்பு கேட்டானா? அல்லாஹ் அவனும் பாவம் செஞ்சுட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைச்சிட்டு நீ ஆதமுக்கு சஜிதா செய்ப்பான்னு அல்லாஹ் சொல்றான். யாருக்குமே சஜிதா செய்யக்கூடாது, தலை வணக்கங்கிறது யாருக்குமே கூடாது அல்லாஹ்வை தவிர. அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே எப்போதும் தலை வணக்கம். அதனால தான் நம்ம ஜனாசாவை கொண்டு முன்னாடி வச்சுக்கிட்டு சஜிதா செஞ்சோம்னா அதுக்கு செஞ்சது மாதிரி ஆயிரும். அதுக்கு சஜிதா செய்யக்கூடாது. மையத்துக்கு நம்ம சஜிதா செஞ்சது மாதிரி ஆயிரும். முன்னாடி நமக்கு எதுவுமே இருக்காது, எதையும் நினைக்கக்கூடாது. அல்லாஹ் தான் இருக்கிறான், அவன் உருவம் இல்லை. இப்போ மையத்தை வச்சுக்கிட்டு நம்ம சஜிதா செய்யக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்மளுக்கு ருக்கு சஜிதாவெல்லாம் அதில் கிடையாது. தக்பீர் கட்டுறோம், நாலு தக்பீர் சொல்கிறோம், இந்த நாலு தக்பீருக்கு துவா ஓதுறோம், சலாம் கொடுக்குறோம், அவ்வளோதான், சரியாக போச்சு. இப்போ தலை வணக்கம் என்பது யாருக்குமே கிடையாது அல்லாஹ்வை தவிர. இப்போ அல்லாஹ் சொன்னால் செய்யலாம். அல்லாஹ் பார்த்து நீ இவருக்கு செய்ய அப்படின்னு சொன்னால் செய்யலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் படைச்சு அல்லாஹ் சஜ சைத்தானுக்கு சொல்கிறான். மலாயிக்குமார்கள் ரொம்ப உயர்ந்த ஒரு அந்தஸ்தில் இருந்தவன், மலாயிக்குமார்களுடைய தலைவராக உயர்ந்த அந்தஸ்தில் இருந்த சைத்தானை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீ இந்த ஆதமுக்கு சஜிதா செய்ய, இவர் மண்ணில் படைக்கப்பட்டவர், நான் மண்ணை அங்கங்கே எடுத்து படைச்சிருக்கிறேன், அதனால் சஜிதா செய்யின்னு அல்லாஹ் சொல்கிறான். இப்போ அவனுக்கு என்ன வேலை சைத்தானுக்கு? அல்லாஹ் சொல்லிட்டான்ல செய்யணும். அல்லாஹ் நோன்பு வைக்க சொல்லியிருக்கான், நீ பசியோட எறியிட்டு இருக்கிறான், இவ்வளோ நேரம் எறியிட்டு இருக்கிறான், அப்போ நம்ம இருக்கணும். நான் முடியாது அல்லாஹ் சொன்னா அதெல்லாம் பசியோடு இருக்க மாட்டேன்னா அல்லாஹ்வுடைய கட்டளை மீறிட்டோம். இப்போ அல்லாஹ் தொழுது சொல்லியிருக்கிறான், உன்னை அதுக்குத்தான் படைச்சேன், என்னை வணங்கணும், அதனால உனக்கு மறுமையில நான் உயர்ந்த ஒரு அந்தஸ்தை கொடுப்பேன், நீ நிம்மதியாக இருக்கலாம், நிரந்தரமாக இருக்கலாம் அல்லாஹ் சொல்கிறான். இந்த உலகத்தினுடைய வாழ்வு ரொம்ப கம்மியானது, நீ தொழு, என்னை வணங்கு, திக்ரு செய்ய, உன்னுடைய தொழிலையும் பார்த்துக்க, உன்னுடைய வயிற்றுக்கு பொழப்பையும் பார்த்துக்க, அதுலையும் நான் உனக்கு ரிசுக்கு தர்றேன் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ நம்ம அதைத்தான் செய்யணும். நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்டு இதை மறந்துட்டோம் விட்டுட்டோம்னு சொன்னால் இப்போ அல்லாஹ்வுடைய கட்டளை மீறிட்டோம், அல்லாஹ் சொன்னதை செய்யலை அப்படிங்கும் போது அதுக்குரிய தண்டனை உண்டு. இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தவறு செஞ்சாங்க, மன்னிப்பு கேட்டாங்க, அல்லாஹ் மன்னிச்சுட்டான். ஆனால் ஷைத்தான் தவறு செஞ்சான்ல, அல்லாஹ் சொன்ன நான் எப்படி முடியும், அவன் மண்ணில் படைச்சவன், நான் நெருப்பால் படைச்சவன், மண்ணை விட நெருப்பு தானே உயர்ந்தது, அதனால் நான் சஜியா செய்ய மாட்டேன். இப்போ அல்லாஹ் சொன்ன கட்டளையே மீறினான். மண்ணில் படைச்சவனுக்கு போய் நான் இந்த இருமாப்பும் இருக்கக்கூடாது, இந்த அகம்பாவும் இருக்கக்கூடாது, இது ஷைத்தானுடைய குணம். அப்போ அல்லாஹ் சொன்னதை செய்யலை, சரி செய்யலையே, அல்லாஹ் உலகத்தில் உன்னை அனுப்பிச்சுட்டான் போ, எவ்வளோ சுத்தின போனவர்னா எல்லா இடத்துக்கும் எல்லா உரிமையும் அல்லாஹ் கொடுத்துட்டான் சைத்தானுக்கு. சரி, அல்லாட்ட பாவ மன்னிப்பு வேணாம், நம்ம மலாயிக்குமார்களுக்கெல்லாம் உயர்ந்த ஒரு ஸ்தானத்தில் இருந்தோம், அதனால பேசாமல் அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்டோம்னா திருப்பி அந்த நிலைக்கே போயிடலாம், அல்லாஹ் அந்த நிலைக்கே வச்சிருவான், உயர்ந்த அந்தஸ்தில் கொடுத்துருவான். ஆனால் இன்னைக்கு வரையும் அவன் பாவ மன்னிப்பு கேட்கல. சைத்தான் வந்து இன்னைக்கு வரையும் அவன் பாவ மன்னிப்பு கேட்கல. கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பான். யாரெல்லாம் உன்னை தவிர யாரெல்லாம் நீ என்ன சொன்னாலும் செய்கிறேன், நான் செஞ்சது தவறுதான் அவன் சைத்தான் கேட்டான்னா அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஆனால் இன்னைக்கு வரையும் கேட்கல, இனிமேல கேட்க மாட்டான். அப்ப யார் அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்கலையா அவங்களுடைய குணம் என்ன குணம்? சைத்தானுடைய. நம்ம நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, அல்லாஹ் மன்னிச்சுட்டான். அப்போ கேட்கவே இல்லை இன்னைக்கு வரையும். இப்போ நம்மளும் அல்லாட்ட கேட்கவே இல்லை, நான் எது வேணாலும் செஞ்சுக்கிட்டே இருப்பேன், எப்படி வேணாலும் செய்வேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? சைத்தானுடைய குணம்னு அர்த்தம். இப்போ அல்லாஹ் பாதுகாக்கணும். அதாவது அதைத்தான் அல்லாஹ் மக்களே நீங்கள் அல்லாஹ் என்கிட்ட கேளுங்க அல்லாஹ் சொல்கிறான். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க? என்னுடைய உம்மத்துகளை பார்த்து நீங்கள் கேளுங்க, அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க, நான் வந்து ஒரு நாளைக்கு நூறு தடவை அல்லாட்ட இஸ்திக்பார் செய்கிறேன். அல்லாட்ட நூறு தடவை. யார்? அல்லாஹ் சொல்லிட்டேன், உங்கள் பாவம் பூரா மன்னிக்கப்பட்டுச்சு, உங்கள் பாவமே நீங்கள் உங்கள்கிட்ட இல்லை, உங்களுக்கு சொர்க்கம் அந்த உலகத்திலேயே நான் உங்களுக்கு உனக்கு சொர்க்கம்னு அறிவிச்சிட்டேன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அல்லாஹ் சொல்லிட்டான், சொர்க்கம்ட்டான். ஒரு மலையை தங்கமாக்கி தரணுமா தர்றேங்கிற அல்லாஹ் வேணான்ட்டாங்க. என்ன கேட்குறீங்கன்னு கேளுங்க, நீங்கள் பாவமே செய்யலை அப்படின்னு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து சொல்லி சொல்லிட்டும் அவங்க என்ன சொல்கிறாங்க? என்னுடைய உம்மத்தே, மூமின்களே, மக்களே, நீங்கள் அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க. ஏன்னா நான் ஒரு நாளைக்கு நூறு தடவை பாவ மன்னிப்பு கேட்குறேன். ஒன்றும் பாவமே செய்யாதவங்க நூறு தடவை பாவ மன்னிப்பு கேட்குறாங்க. இப்போ நாம் எவ்வளவெல்லாம் பாவம், முஸ்லீமில் பதிவாகி இருக்கக்கூடிய ஹதீஸு ஐயாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சாவது ஹதீஸ் இது முஸ்லீமில். இப்போ எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபி, தூய்மையானவர்கள், இந்த உலகத்திலேயே சொல் நம்மளுக்கு சொர்க்கம் அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டேன்னு வச்சுங்க, உங்களுக்கு சொர்க்கம் தான் அப்படின்ட்டா பிரச்சனை இல்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொர்க்கவாதின்ட்டான். அவங்க யார் யாருக்கு சொல்கிறாங்களோ அவங்கெல்லாம் சொர்க்கவாதி. அல்லாட்ட யார் யாருக்கெல்லாம் அவங்க சிபாரிசு பரிந்து, யாரெல்லாம் பாவம் மன்னிச்சிரு, என்னுடைய உம்மத்து பாவம் மன்னிச்சிரான்னு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கடைசி நேரம், சக்கராத்துடைய நேரம், இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் ரூஹு வாங்க வந்துட்டாங்க. நீங்கள் கேளுங்க, அல்லாட்ட கேளுங்க, இன்னும் கொஞ்ச நாளைக்கு நாங்கள் இருக்கணும் அப்படின்னு கேளுங்க, அல்லாஹ் உடனே கொடுத்துருவான். எனக்கு வேணாம் அப்படின்ட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டா வேணாம், அல்லாஹ் எப்போ உத்தரவு போட்டானோ அல்லாஹ்வுடைய உத்தரவை நீங்கள் நிறைவேற்றுங்க, எனக்கு அதுதான் பிரியமானது அப்படின்ட்டாங்க. கடைசி நேரம். ஆனால் என்னுடைய உயிர் வாங்குறதுக்கு முன்னாடி என்னுடைய உம்மத்தினுடைய பாவங்கள்லாம் மன்னிக்கணும். எப்பன்னா என்னுடைய உம்மத்து நிறைய பாவம் செஞ்சுருக்கிறாங்க, அவங்க இந்த உலகத்தை விட்டு பிரியறதுக்குள்ளே அவங்களுடைய பாவத்தை மன்னிக்கணும் அப்படின்னு போய் நீங்கள் அல்லாட்ட சொல்லுங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போகிறாங்க, இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் போகிறாங்க. போனோடனே அல்லாஹ் சொன்ன, சரி சரி, நான் அவங்க இறக்குறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நான் பாவத்தை மன்னிச்சிடுறேன் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் சரியாக வராது, இன்னும் கொஞ்சம் இறங்கி வர சொல்லுங்க. திருப்பி போகிறாங்க. திருப்பி சரி ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ரூஹு தான் எப்போ போகணும்னு அல்லாவுக்கு தெரியும்ல, அவன் தான் நான் கையில் வச்சுருக்கிறான். சரி இறக்குறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பாவ மன்னிப்பு கேட்டால் நான் மன்னிச்சிடுறேன் சொல்கிறாங்க. அதெல்லாம் சரியாக வராது. திருப்பி போகிறாங்க. இப்படியுமா வந்து ஒரு நாள் வரையும் வந்துடுச்சு. அப்போவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து மேலே எவ்வளோ பாசம், எவ்வளோ அக்கறை. எந்த நபியினா இவ்வளவு அக்கறையா உம்மத்து மேலே ஒரு பாசமே கிடையாது. உம்மத்து உம்மத்துன்னு சொன்னாங்க. ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி நம்முடைய தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று பிரியமானவர் யாருமே இல்லை உம்மத்து மேலே. கடைசி வரையும் போராடுறாங்க. அதுவரை என்னுடைய உயிரை வாங்கக்கூடாது, உயிரை வாங்கி இந்த ஒன்றும் நான் அது என்னுடைய உயிரை வாங்குறதுனால நான் அந்த உலகத்தில் வாழணும்னு ஆசையே எனக்கு கிடையாது. ஆனால் என்னுடைய உம்மத்து மன்னிக்கப்படணும். கடைசி வரையும் இருந்து கடைசியில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், அந்த சக்கராத்துடைய நேரத்தில் உயிர் போதில் அந்த போகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், யா அல்லாஹ் நான் எவ்வளோ பாவம் செஞ்சுட்டேன் ஆண்டவனே, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு அவன் கெஞ்சி அல்லாட்ட அந்த உயிர் போகிற நேரத்தில் கேட்டான் நான் மன்னிச்சிருன்னு அல்லாஹ் சொன்னதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷப்பட்டான். என்னுடைய உம்மத்துக்கு கடைசி நேரத்தில் கூட பாவம் மன்னிப்பதற்குரிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கிறார். இப்போ யார் இதுக்கு காரணம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நன்றாக நாம் சிந்திக்கணும். நம்முடைய தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்ம ஸலவாத்து ஓதுறோம், பாங்கு சொன்னோம்னு துஆ ஓதுறோம்னா ஒரு சாதாரணமானவர்கள் நமக்காக வேண்டி எவ்வளவு பாசம் பிரியம் அக்கறை எடுத்தவங்க அல்லாட்ட போராடினாங்க. அதனால நம்ம பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கணும். சக்கராத்துடைய நேரத்தில் கலிமாவை மொழிந்து அல்லாஹிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய அந்த வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. நம்மை போன்ற உலகத்திலே உள்ள முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹு தாலா நம்முடைய பெண் மக்களுக்கும் இனிமேல் நம்முடைய வாரிசுகள் யார் யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்து நம் அனைவர்களையும் நம்முடைய பிச்சலங்களையும் நம்முடைய மூதாதையர்கள் யார் யாரெல்லாம் சென்று விட்டார்களோ அவர்களுக்கெல்லாம் அல்லாஹு தாலா அந்த வாய்ப்பையும் கொடுத்து சுவர்க்கத்திலே எல்லோரும் ஒன்றாக பிரியமாக பாசமாக இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நுழையக்கூடிய அந்த உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தல்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம இக்தி ஹாஜாத்தினா யா காதில் ஹாஜாத் வஷ்ஃபி மர்தானா வ தவல் ஹயாத்தினா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ஸல்லி அலா நபி முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.